உனக்கு துரோகம் செய்த உன் எதிரிக்கு நீ கொடுக்கும் தண்டனை உன் வெற்றி. முயற்சி செய், உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கு வெற்றியை கொடுப்பது என் பொறுப்பு. என் மகளே, இங்கு எதற்கும் எவருக்கும் அஞ்சாதே. இங்கு உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீ தைரியமாக போராடு. உன் தைரியமாக அங்கு நான் இருந்து அதிலிருந்து உன்னை மீட்டு எடுப்பேன். நீ எதற்கும் கலங்காதே, உன்னோடு நான் இருக்கிறேன். நொடியும் உன்னை விட்டு விலகாமல் உன்னோடு இருந்து காக்க நான் இருக்கிறேன். அனைவருக்காகவும் என்னிடம் வேண்டும் என் பிள்ளையே. உன்னை யாரும் புரிந்து கொள்ளாமல் உனக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கிறார்கள் என்று வருந்துகிறாயா? வருத்தம் வேண்டாம் தங்கமே, உன்னை புரிந்து கொள்ள நான் இருக்கிறேன். கறந்து வைத்த பால் போல் இருக்கும் உன் தூய்மையான அன்பை பார்த்துதான் உன்னிடம் நான் வந்தேன். நீயும் என்னை வணங்க ஆரம்பித்தாய். என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் பிள்ளை நீ. இனி எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ வேகமாக முன்னேறவில்லை என்று வருந்தாதே. பின்வாங்காமல் நீ முன்னேறி செல்கிறாய் என்பதை மனதில் வைத்துக்கொள். உன் கையை நான் இறுக்க பிடித்திருக்கிறேன். நீ நம்பிக்கையுடன் இரு, நிச்சயம் முன்னேறுவாய். எத்திசையில் இருந்து உனக்கு மலை போல் பிரச்சனை வந்தாலும் யாம் பனி போல் விலக்கி உன்னை நலமாக வாழ வைப்பேன். இப்போது உன்னிடம் நான் சத்தியம் செய்கிறேன், என்றும் என் துணை உனக்கு உண்டு. வீணாக உன் துன்பங்களை பற்றி யோசித்து உன் மனதை கஷ்டப்படுத்தி உன் உடலையும் வருத்தி கொண்டு இருக்காதே. உனக்கு எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் என்னை மனதில் நினைத்துக்கொள். உன் கவனத்தை என் மீது திருப்பு. நான் யார் சாயலிலாவது வந்து உனக்கு உதவி செய்வேன். உனக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பு ஒருபோதும் கேட்பது இல்லை, எப்போதுமே கொடுக்கும். நான் உனக்கு கொடுக்க மட்டுமே செய்வேன். உன் தூய்மையான அன்பை மட்டுமே நான் என்றும் எதிர்பார்க்கிறேன். அதை மட்டுமே நீ எனக்கு கொடுத்தால் போதும். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு வரங்களையும் ஆறுதலையும் அள்ளி கொடுப்பேன். உனக்காக வாழ். நீ உனக்காக வாழும் பொழுது உன் வாழ்க்கை எவ்வளவு அழகு என்று உனக்கு தெரிய வரும். உன்னுடைய எண்ணத்தையும் உன் மனதையும் தெளிவாக வை. நான் உன்னோடு இருந்து உன் வளர்ச்சிக்கு வழிகாட்டுவேன். உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களா என் தங்கமே? என்னிடம் வா, என்னை நம்பு. நான் உன் மீது கொண்ட பாசம் நீ எப்பிறவி எடுத்தாலும் அனைத்திலும் தொடரும் நம் பந்தம். கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து இப்போது யோசித்து கவலைப்படுவதுதான் உன் எதிர்கால வாழ்க்கையை அளிக்கும் மிக பெரிய ஆயுதம். கடந்து வந்த கஷ்டங்களை பற்றி சிந்திக்காதே.
எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் சிந்தித்து அதற்கு தேவைப்படும் முயற்சியை செய். இனி உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் திசை மாற்றி போகச் செய்வேன். நீ முயற்சி செய். ஆனந்தமான வாழ்க்கையை உனக்கு பரிசாக அள்ளி கொடுக்க போகிறேன். தவறு தவறு என்றால் அது ஒரு முறை தெரியாமல் செய்வது தவறு. தவறு செய்து விட்டேன் என்று என்னிடம் கண்ணீர் பெருகி நின்றால் நிச்சயம் என் அருள் நீ பெறுவாய். நீ தெரிந்தும் மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறாய் என்றால் என் சோதனைகளை நீ சந்திக்க நேரிடும். பயம் கொள்ளாதே. என் சோதனை உன்னை நல்வழிப்படுத்தி நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். உனக்கு பிடித்த உறவிடமே நீ அதிகம் கோபம் கொள்கிறாய். ஏன் என்று நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் வலியும் வேதனையும் நிறைந்து உள்ளது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கோபப்படுகிறாய். உனக்கு கோபம் வரும்பொழுது என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து வா. நான் நிச்சயம் உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்த வாழ்க்கையாக மாற்றி உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பேன். உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் உன்னிடம் வாக்குவாதம் செய்பவர்களிடம் இருந்து நீ வாக்குவாதம் செய்யாமல் சிறிதளவும் யோசிக்காமல் விலகிவிடு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உன் வேலையை உன் கையில் சேர்க்கும் காலம் நெருங்கிவிட்டது. அதை உனக்கு உணர்த்துவதற்காகவே நான் இப்போது உன் முன் வந்துள்ளேன். வீண் கோபம் கொள்ளாதே. எதிலும் கொஞ்சம் பொறுமையாக செயல்படு. உன் வாழ்க்கையில் வலி, வேதனை, ஏமாற்றம் இதையெல்லாம் நீ சமாளித்து வருவதற்கு உன் கோபம் அதற்கு மருந்தாகாது. நான் இருக்கிறேன். என்னிடம் உன் வாழ்க்கையை ஒப்படைத்துவிடு. நான் அனைத்தையும் விரைவில் சரி செய்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பேன். உன்னுடைய செயல்பாடுகளில் உனது குறைகளை கண்டறிந்து அதை சரி செய்து விட்டாய் என்றால் உன் கர்ம வினைகளை நீயே உண்மையாக வென்று விடுவாய். நீயே வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவாய்.